முன்னாடியெல்லாம் நம்ம முன்னோர்கள் குளிக்கிறதுக்கு சோப்பெல்லாம் யூஸ் பண்ணதே இல்லைங்க. அதுக்கு பதிலாக இயற்கையாக கிடைக்கிற பொருட்களை வச்சே குளிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ இருக்க நவீன காலத்தில் நம்ம எல்லாத்துக்குமே குளிக்கும்போது soap இல்லைன்னா குளிச்ச மாதிரியே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில soap ஒரு முக்கியமான விஷயமாயிருச்சுங்க. நிறைய பேருக்கு இருக்க சந்தேகம், உடம்புக்கு யூஸ் பண்ற சோப்பையே முகத்துக்கு யூஸ் பண்ணலாமாங்கிறது தான். அதே மாதிரி ஒரு சோப்பை குடும்பத்தில் இருக்க எல்லாருமே பயன்படுத்தலாமாங்கிறதும். வாங்க இந்த சந்தேகத்துக்கான தீர்வை நம்ம இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் ஒரு நாளைக்கு ரெண்டுல இருந்து மூணு டைமாவது சோப்பை வச்சு முகத்தை கழுவுவாங்க. ஏன் இப்படி முகத்தை அடிக்கடி கழுவுறீங்கன்னு அவங்க கிட்ட கேட்டா அவங்க சொல்ற பதில், முகத்துல அதிகமா எண்ணெய் வலியுது, முகத்துல அதிகமாக பருக்கள் இருக்குன்னு அதை குறைக்கிறதுக்காகத்தான் சோப்பை அதிகமாக யூஸ் பண்றேன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அதிகமாக முகத்துல எண்ணெய் வலியுதுன்னா நீங்க நிச்சயமா soap use பண்ணலாங்க. ஆனால் அந்த soap பிஹெச் அளவு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்கணும். இதை பற்றி நீங்கள் ஒரு நல்ல டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி உங்கள் முகத்துக்கு சோப்பை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் தெரியாமையே சில சமயம் வேற ஏதாவது சோப்பை முகத்துக்கு யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதனால கூட உங்கள் முகத்துல இருக்க இயற்கையான எண்ணெய்கள் உங்கள் முகத்துல இருந்து முழுமையாக வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால என்ன பிரச்சனை ஏற்படும்னா உங்க முகம் சீக்கிரமாவே வறண்டு போயிருங்க. soap அதிகமாக பயன்படுத்துறதுனால அது நம்ம உடம்புல இருக்க நல்ல கொழுப்பு அமிலங்களை வெளியேற்றிடும். இதனால நமக்கு அதிகமாக சரும பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்காமாங்க. அதே மாதிரி ஒரு சோப்பை குடும்பத்தில் இருக்க எல்லாருமே பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சரும பிரச்சனைகள் இருக்கலாம். இது மற்றவங்களுக்கும் பரவறதுக்கு வாய்ப்பு இருக்காமாங்க. இனிமேலாவது குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் உங்கள் சருமத்துக்கு ஏற்ற மாதிரி சோப்பை யூஸ் பண்ணுங்க. உங்கள் சருமத்துக்கு எந்த சோப்பை பயன்படுத்தணும்னு உங்களுக்கு தெரியலையா? அப்போ உங்கள் பக்கத்தில் இருக்க டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இருக்க நிறைய பேர் குளிக்கும்போது baby சோப்பை தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. உண்மையிலேயே baby சோப்பை குழந்தைகளை குளிக்க வைக்கிறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா குழந்தைகளோட உடம்புல துருவங்கள் இருக்காதுங்க. ஆனால் நம்மள மாதிரி பெரியவங்களோட உடம்புல துருவங்கள் இருக்கும். baby சோப்பை நம்ம யூஸ் பண்றதுனால அந்த soap நம்ம உடம்புல இருக்க துருவங்களை அடைச்சிரும். அதனால நம்ம உடம்புல இருக்க அழுக்குகள் வெளியே போகாது. இதனால நமக்கு சர்ம பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இனிமேலாவது உங்க உடம்புக்கு சரியான soap எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த சோப்பை யூஸ் பண்ணுங்க. அதுதான் உங்க உடம்புக்கும் உங்க முகத்துக்கும் ரொம்பவே நல்லது. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.